வணக்கம் உறவுகளே. அடுத்த என்ன வேலைலாம் பார்த்தா நம்ம தோப்பில் செம்மர் தோப்பில் ஆடு கட்டி வச்சுக்கிறோம், போயிட்டு ஓட்டின்னு வரணும். கருத்தம்மா ராதா ருக்கு பாருங்க, கப்ளரு முடுற ருக்கு. ஏய் தண்ணி காட்டணும். கருத்தம்மா அது வராங்க பாரு, ருக்கு ராதா திகறாங்க பாரு. ஓட்டிமே தண்ணி காமிக்கணும். பொழுது போயிடுச்சு. செம்மரத்து நல்லா மேய்வாங்க போகுது. ஆ ஏய் ருக்கு பாருங்க, ராதா பார்க்குறாங்க. ருக்கு கப்பலாக இருக்க மாட்டாங்க, மரத்தில் மாட்டிருந்தாங்க, மேகணும் ஒழுங்கா. ஏய் கிம்னர் என்ன பண்ணுறீங்க? போமா ராதா. பாருங்க ஒரு வகையில் போயிது போயிடுச்சு. சூரியன் மறைய நேரம். சரி, ஓட்டும் போது பால் கறக்கணும், டைம் ஆகுது. வாங்க போகலாம். ஒரு வகையில் சப்போர்ட் பண்ணுங்க, விவசாயத்துக்கு ஆதரவு கொடுங்க. பாய். ஒவ்வொரு வீடியோவும் சொல்லியிருந்தாங்க பாருங்க ஒரு வகையிலே. போ போ, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு ராதா, பாய் சொல்லு, பாய். ஆ ஓகே ஓகே, போதும் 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 போதும்.